ஓம். ஜோதிடம் பகுதியில் பூச நட்சத்திரத்திற்கான விவரத்தை பார்ப்போம். பூச நட்சத்திரத்தின் தேவதையின் வடிவம். பூச நட்சத்திர தேவதையானவர் மனித வடிவமுடையவரும் எல்லா விதமான ஆபரணங்களை அணிந்தவரும் தேவர்களுக்கு மந்திரியாக இருப்பவரும் மஞ்சள் நிறம் உடையவருமான பிரகஸ்பதி பூச நட்சத்திர தேவதையாவார். பூச நட்சத்திரத்தின் வடிவம். பூச நட்சத்திரமானது தொடுத்த மாலையை போன்ற வடிவமுடைய நட்சத்திரங்களை கொண்டதாகும். பூச நட்சத்திரத்தின் நிறம் வெளுப்பு நிறம். ஜாதி ஆண் ஜாதி. கணம் தேவகணம். யோனி ஆண் ஆடு. மரம் பாலுள்ள அரச மரம். பஞ்ச பூத தத்துவத்தில் நீர் தத்துவம் உடையது. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இராமாயண காலத்தில் ஸ்ரீராமருக்கு பிரியமான தம்பியும் ராம பாதுகையை கொண்டு அயோத்தியை ஆட்சி செய்த கைகேயியின் குமாரன் பரதன் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தார். மேலும் தாமரை மலரும் கிளியும் இந்த நட்சத்திரத்தில் பிரம்மதேவரால் சிருஷ்டிக்கப்பட்டது. பூச நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தேவதை. பூச நட்சத்திரத்திற்கு தேவகுரு எனப்படும் குரு பகவான் பிரகஸ்பதி தேவதையாவார். இவருக்கு அதிதேவதை குரு தட்சணாமூர்த்தி ஆவார். பூச நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம். தை மாதத்தில் சூரியனுக்கு நேர் எதிரில் பூச நட்சத்திரத்தில் சந்திரன் வரும் காலம் பௌர்ணமி காலமாகும். பௌர்ணமி காலங்களில் தேவ பூஜை செய்வதற்கு ஏற்ற காலமாகும். வேறு மாதங்களில் வரும் பூச நட்சத்திரத்தை விட தை மாதம் வரும் பூச நட்சத்திர பௌர்ணமி காலமாதலால் தேவ பூஜை நடத்த ஏற்ற காலமாகும். இதன் பொருட்டே தேவசேனாதிபதி என்னும் முருகன் திருத்தலங்கள் அனைத்திலும் விசேஷங்கள் நடத்தப்படுகின்றன. பூச நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருக்கும் அதிர்ஷ்டம் தரும் ஸ்தலம் திருச்செந்தூர் ஆகும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய நட்சத்திரமான பூச நட்சத்திரம் வரும் நாளில் ஒரு முறையாவது திருச்செந்தூர் சென்று தட்சணாமூர்த்தியை வழிபடுவது சிறந்த பலனை அளிக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொல்ல வேண்டிய ஸ்தோத்திரம் ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி மந்திரம்.
ஓம் நமோ பகவதே தக்ஷிணாமூர்த்தயே மக்யம் மேதாம் பிரஜ்ஞாம் பிரயச்ச ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க குரு கடாட்சம் பெற்று வாழ்வில் அனைத்து நலன்களும் பெறலாம். பூச நட்சத்திரத்திற்கான காயத்ரி மந்திரம். ஓம் பிரம்ம வர்ச்சசாயை வித்மஹே மகாதிஷ்யாய தீமஹி தன்னோ புஷ்ய பிரச்சோதயாத். பூச நட்சத்திரத்திற்கான நட்சத்திர சூக்தம் தமிழாக்கம். பிரகஸ்பதி முதலில் தோன்றினார். கூடவே பூச நட்சத்திரமும் தோன்றியது. பிரகஸ்பதி தேவர்களில் சிறந்தவர், எதிரிகளை வெல்லுபவர். அவர் எல்லா திசைகளிலும் நமது பயத்தை போக்குவாராக. நமது முன்பக்கம், நடு, பின்பக்கம் மற்றும் சுற்றிலும் பூச நட்சத்திரம் நம்மை பாதுகாக்கட்டும். வரும் துன்பங்களிலிருந்து நம்மை காக்கட்டும். பூச நட்சத்திரத்தின் அருளால் நாம் சிறந்த வீரர்களான தலைவர்களாக திகழ்வோமாக. திருமுறை பதிகம். பொருவிடை ஒன்றுடை புண்ணிய மூர்த்திப் புலி அதலன் உருவுடை அம் மலைமங்கை மணாளன் உலகுக்கெல்லாம் திருவுடை அந்தணர் வாழ்கின்ற தில்லைச் சிற்றம்பலவன் திருவடியைக் கண்ட கண்கொண்டு மற்று இனி காண்பதென்னே. வழிபாடுகள் நம் மனதின் குணங்களை மேம்படுத்துவதற்காக செய்யப்படுவது. வழிபாடுகளை கடைபிடித்து குணங்களை மேம்படுத்திக் கொள்வோம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.